வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் பகுதியில் முன்னாள் போராளியொருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். தலைமன்னாரிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் தமிழகத்தில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என்று ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்றில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவன் உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஆதரவை ரணில் விக்ரமசிங்க பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலின் போது விரலில் மை பூசும் முறை இனி அவசியமில்லை என ரோஹன கெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் ஒத்திவைப்பு குறித்த மனுவுக்கு இடையீட்டு மனுதாரராக ஐக்கிய மக்கள் சக்தி மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. கினிகத்தேனை பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த 3 மாடி கட்டடம் ஒன்று முற்றாக இடிந்து வீழ்ந்துள்ளது. பிரித்தானிய பிரதமராக கோயர் ஸ்டார்மார் பதவியேற்றுள்ளார். ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் மசூத் பெசப்கியான் வெற்றி பெற்றுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். மன்னார் பகுதியில் முன்னாள் போராளி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார்.
மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள அடம்பன் பகுதியில் முன்னாள் போராளி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று நள்ளிரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 42 அகவையுடைய கோபாலகிருஷ்ணன் கோகுல் பிரேம்குமார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் நேற்றிரவு அடம்பன் வீதியில் உள்ள தனது வீட்டிற்கு முன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது திடீரென தன்னை வாகனத்தில் மோதிவிட்டு சென்று விட்டனர் என சத்தமிட்டுள்ளார். இந்நிலையில் குடும்பத்தினரின் உதவியுடன் உடனடியாக அடம்பன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது சடலம் மீதான பிரேத பரிசோதனையின் பின்னர் மரணித்ததற்கான காரணம் தெரியவரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உயிரிழந்த முன்னாள் போராளி ஒரு கால் மற்றும் ஒரு கை என்பவற்றை இழந்தவர் என்பதுடன் பல்துறை சார் ஆளுமை மிக்கவர் என கூறப்பட்டுள்ளது.
தலைமன்னாரிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் தமிழகத்தில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளனர்.
தலைமன்னாரிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் தமிழகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த யோகவள்ளி அகவை 34, அவரது பிள்ளைகளான அனுஜா அகவை 8 மற்றும் மிஷால் அகவை 4 ஆகியோர் தலைமன்னாரிலிருந்து படகு மூலம் தனுஷ்கோடியை சென்றடைந்து அங்கு தஞ்சமடைந்துள்ளனர்.
இந்நிலையில் அவர்களை மீட்ட மெரெயின் காவல்துறையினர் விசாரணைகளின் பின்னர் மண்டபம் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் போது குடும்ப பெண்ணான யோகவள்ளி தான் தமிழ்நாடு விருதுநகர் மாவட்டம் வெப்பம்கோட்டை அகதி முகாமில் பிறந்து 15 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கை திரும்பிய போது திருமணம் முடித்த நிலையில் தற்போது கணவரை பிரிந்து வாழ்கிறார் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குழந்தைகளுடன் இலங்கையில் வாழ முடியாத சூழலில் வெப்பம்கோட்டை முகாமில் அவரது தாயாருடன் சேர்ந்து வாழ்வதற்காக தமிழகம் வந்ததாக தெரிவித்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என்று ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க நிச்சயம் போட்டியிடுவார் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன அறிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் காலி மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க இந்த ஜனாதிபதி தேர்தலை நாடுவாரா இல்லையா என்பதில் மக்கள் மத்தியில் குழப்பம் நிலவுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எமது கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க நிச்சயம் போட்டியிடுவார் என குறிப்பிட்டுள்ளார்.
வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்றில் இடம்பெற்ற விபத்தில் பாடசாலை மாணவன் உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் உந்துருளி ஈருருளியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவன் உட்பட இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருதங்கேணி பிரதேச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான பாடசாலை மாணவன் உறவினர் ஒருவருடன் உந்துருளியில் பயணித்த வேளை ஈருருளியுடன் மோதி விபத்து நேர்ந்துள்ளது. விபத்து குறித்து மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஆதரவை ரணில் விக்ரமசிங்க பெறுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெறுவார் என்று உயர்மட்ட அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது ஆதரவு கட்சியின் கொள்கைக்கு இணங்கி நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய வேட்பாளருக்கே வழங்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தற்போது தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் இது தொடர்பான இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளதாக பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது.
தேர்தலின் போது விரலில் மைப்பூசும் முறை இனி அவசியம் இல்லை என ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
தேர்தல்களின் போது விரல் மை பூசுதல் முறை இனி அவசியமில்லை என ஆசிய தேர்தல் கண்காணிப்பு குழு தலைவர் ரோஹன கெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். தேர்தல் பணியில் 2010ஆம் ஆண்டு முதல் ஆட்கள் பதிவு கணினிமயமாக்கப்பட்டு வருகின்றது. ஒரு வாக்காளர் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் வாக்களிப்பதை தடுப்பதற்காகவே விரல் வண்ணம் பயன்படுத்தப்பட்டது. தனிநபர்களின் பதிவை கணினிமயமாக்கி இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரே மாதிரியான பெயர்கள் கண்டறியப்படும் என்றும் அடையாள அட்டை எண்கள் போன்றவை சரிபார்க்கப்படுவதால் இரு இடங்களில் தனிநபரின் வாக்குகள் பதிவதற்கு வாய்ப்பில்லை.
அதன்படி விரல் மை பூச வேண்டிய அவசியம் இல்லை, அதற்கான செலவை குறைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே விரல் மை பூசுதல் தொடர்பான சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் ஒத்திவைப்பு குறித்த மனுவுக்கு இடையீட்டு மனுதாரராக ஐக்கிய மக்கள் சக்தி மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை எதிர்வைக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவுக்கு இடையீட்டு மனுதாரராக ஐக்கிய மக்கள் சக்தி மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. இந்த மனு நேற்று உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபர்மான் காசிம் இதனை தாக்கல் செய்துள்ளார்.
கினிகத்தேனி பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த 3 மாடி கட்டடம் ஒன்று முற்றாக இடிந்து விழுந்துள்ளது.
ஹட்டன் கொழும்பு பிரதான சாலையில் கினிகத்தேனை மில்கஹமுல பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த 3 மாடி கட்டடம் ஒன்று முற்றாக இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கினிகத்தேனை பிரதேசத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழை காரணமாக இந்த கட்டடம் 200 அடி பள்ளத்தினுள் இடிந்து வீழ்ந்துள்ளது. இந்த கட்டடம் இடிந்து வீழும் போது அங்கு எவரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் தரமற்ற முறையில் கட்டடம் கட்டப்பட்டுள்ளதால் இவ்வாறு இடிந்து வீழ்ந்திருக்கலாம் எனவும் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். பிரித்தானிய பிரதமராக கெய்ர் ஸ்டார்மர் பதவியேற்றுள்ளார்.
பிரித்தானியாவில் அதிகார மாற்றம் ஏற்பட்டு தொழிலாளர் கட்சியின் 61 அகவையுடைய கெப்பர் ஸ்டார்மார் நாட்டின் 58வது பிரதமராக பதவியேற்றுள்ளார். இந்நிலையில் புதிய அமைச்சரவையை அமைத்துள்ள அவர் வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையாக முதல் பெண் நிதி அமைச்சராக 45 அகவையுடைய ரேச்சல் ரீவ்ஸை நியமித்துள்ளார். இது தவிர துணை பிரதமர் பதவி ஏஞ்சலா ரெய்னருக்கு கிடைத்துள்ளதோடு அவருக்கு சமத்துவம், வீட்டு வசதி மற்றும் சமூகங்களுக்கான அமைச்சு பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய பொதுத் தேர்தலில் தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்று மொத்தமுள்ள 650 இடங்களில் அக்கட்சி 412 இடங்களை கைப்பற்றியுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சி 120 இடங்களை மட்டும் வென்றுள்ளது. கடந்த 200 ஆண்டுகளில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் மிகப்பெரிய தோல்வி இதுவென்பது குறிப்பிடத்தக்கது.
ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் மசூத் பெசெஷ்கியன் வெற்றி பெற்றுள்ளார்.
ஈரான் ஜனாதிபதி தேர்தலில் மசூத் பெசப்கியான் வெற்றி பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தேர்தலின் இரண்டாம் சுற்றின் முடிவில் வாக்குகள் எண்ணப்பட்டுள்ள நிலையில் மசூத் பெசப்கியானிற்கு 53% வாக்குகள் கிடைத்துள்ளன. அதன் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் அவர் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஈரான் தலைநகரிலும் ஏனைய நகரங்களிலும் புதிய ஜனாதிபதியின் ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் 19ஆம் நாள் விபத்தில் உயிரிழந்திருந்ததை அடுத்து புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க கடந்த 28ஆம் நாள் தேர்தல் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.